வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பாண்டுரங்கரை தரிசிக்கக்கூடிய இந்த பயணத்தில் அவரின் பரம பக்தர்களான இருவரை காணாவிட்டால் பயணம் நிறைவடையாது. ஒருத்தர் tukaram, இன்னொருத்தர் ஞானேஸ்வர். ஆலந்தியில் இருக்கக்கூடிய ஞானேஸ்வரரை தரிசிச்சுட்டு நாங்கள் நேராக துக்காராமை பார்க்க வந்தாச்சு. பூனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேகுங்கிற இடம்தான் இவரை நம்ம தரிசிக்க வந்திருக்கக்கூடிய இடம். அதுவும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி அற்புதமான நிகழ்வு நடந்த பகுதி. tukaram Maharaj 1577 பிறந்தவர். அவர் வாழ்ந்த காலத்தில் வீர சிவாஜி வாழ்ந்திருக்காரு. வீர சிவாஜிக்கு போதனைகளை செய்து அவர் பல போர்களில் வெற்றியடைவதற்கு ஊக்கப்படுத்தியவரில் tukaram மகாராஜும் ஒருத்தர். அப்பேற்பட்ட மிகப்பெரிய மகான். அவர் வாழ்ந்த காலத்தில் நிறைய பக்தி பாடல்களை பாடி மக்களிடம் நாட்டுப்பற்றை ஊட்டியவர். மராட்டிய மண்ணில் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். இப்பேற்பட்ட மகானை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பக்த துக்காராம்னு யூடியூப்லேயே வீடியோ இருக்குது, போய் முழுசாக படத்தை பாருங்கள், அருமையாக இருக்கும். அப்பேற்பட்ட மகான் எங்களுக்கும் ஒரு பெரிய விஷயத்தை பண்ணார். நாங்கள் ஆலந்திங்கிற இடத்துல இருந்து தேகுக்கு வர்றதுக்கு இரவு பொழுதாயிருச்சு. ஞானேஸ்வரரை பார்த்துட்டு அங்கேயே தங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தது. ஆனால் நான் சொன்னேன், இல்லை இல்லை, நம்ம துக்காராமை போய் பார்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், வாங்கண்ணே போகலாம். tukaram பெரியவர், பாண்டுரங்களுடைய பரம பக்தர்களுக்கு சேவை செய்வதில் வல்லவர், அப்பேற்பட்டவரை நம்பி போவோம், நம்ம தங்குறதுக்கு அவரே இடம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு மிட் நைட்டில் போகிறோம். நாங்கள் போய் சேரும்போது மணி 12:30. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவருடைய வாழ்க்கை வரலாறுடைய சிற்பங்களை. இதை பார்த்துக்கங்க, நான் சொல்கிறத கேட்டுக்கங்க. அப்போ பாருங்கள், நாங்கள் போன நேரத்தில் எங்கள் அண்ணன் அதுக்கு தெரிஞ்ச ஹிந்தியை வச்சு அவங்க பேசுகிற மராத்தியை புரிஞ்சுக்கிட்டு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. நாங்கள் 3 பேர் தங்குறதுக்கு ஒரு பெரிய ஹாலே கொடுத்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு 50 ரூபா தாங்க வாங்கினாங்க. நிம்மதியாக போய் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சா, நான் கூட நினச்சேன் நிறையா பேர் வந்து தங்குனா நம்ம காலையில் குளிக்கிறது கஷ்டமாச்சே, சீக்கிரம் எந்திரிச்சு குளிக்கணும்னு பார்த்தா யாருமே இல்லைங்க. நான் அவ்வளோ பெரிய ஹாலில் நாங்கள் 3 பேர் மட்டும். பாத்ரூம் டாய்லெட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயாவது இந்த மாதிரி இடத்துல ஷவர் போட்டு பார்த்துருக்கீங்களா? நான் இப்போ தான் மொத மொத பார்க்குறேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேற இடம் இருக்குது. அவ்வளோ சந்தோஷம். tukaram மகாராஜ் உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தாங்க உணர்றேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எப்படியோ தங்க இடம் கொடுத்துட்டீங்க, குளிக்கிறதுக்கும் வழிவகை செஞ்சுட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு நினச்சிட்டு வெளியே வந்து பார்த்தா மிரண்டு போயிட்டோம். நாங்கள் நைட்டு தங்கியிருந்தது அவர் வாழ்ந்த காலத்தில் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் வியக்கிற மாதிரி வைகுண்டத்துக்கு உடலுடன் பயணம் பண்ணியிருக்காரு. அதுவும் கருடாழ்வார் வந்து அவர் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். எவ்வளோ பெரிய அற்புதம் நடந்த இடத்துலையா நம்ம இரவு தங்கி இருக்கோன்னு ஒரே சந்தோஷப்பட்டுட்டேன். எப்படி செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க அவருக்காக.
அப்புறம் அங்கே காலையில் உணவு இருந்துட்டு எதிர்த்தாப்புலையே இருந்தாங்க மக்களெல்லாம். அவங்கக்கிட்டெல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது tukaram மகாராஜுக்காக அவருடைய பக்தர்களெல்லாம் சேர்ந்து கட்டின கோயில். அந்த காலத்தில் எப்பேற்பட்ட அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காரு. அப்புறம் சும்மாவா விடுவாங்க? அழகாக இழைச்சி இழைச்சி கட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த கோயிலை. பிரம்மாண்டமாக இருந்தது. நான் பிரமிச்சு போயிட்டேன். நல்ல வேளை பெரும் கூட்டம் வரும் போல். நாங்கள் போகிற நேரம் கூட்டமெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொன்னோம். நிறைய பாட்டெல்லாம் பாடி எல்லாரும் அவரை போய் பார்த்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. ஏன்னா மராட்டிய மொழியில் நான் பாட்டெல்லாம் பஜனை பாடி கேட்டதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன்னா அவ்வளோ சந்தோஷமாக கேட்டுட்டு வந்தேன். ஓ, இப்படி தான் அவரும் tukaram மகாராஜும் பாண்டுரங்கருக்காக பாடியிருப்பார் போலன்னு. எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா இந்த வழிபாட்டு முறையெல்லாம். நிறைய விஷயத்தை இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக என்ன தெரியுங்களா, சைவம் வைணவம்ங்கிற பேதம் சில பேர் தான் பார்க்குறாங்க, பெரும்பாலானோர் இல்லைன்னு. நம்ம இருக்கிற இடத்த வச்சு உலகத்தை கணிக்கக்கூடாது அப்படிங்கிறத இவங்ககிட்ட எல்லாம் தான் கற்றுக்கிட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ஞானேஸ்வரர்கிட்ட எப்படி சித்தேஸ்வரராக சுவாமி இருந்தாரோ இந்த இடத்துல முக்தேஸ்வரராக சுவாமி இருக்கார். அழகான சிவலிங்க திருமேனியில் இறைவன் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலமாக இது இருந்துச்சு. நந்திதேவரை பாருங்க, எவ்வளோ அழகாக அமர்ந்திருக்காருன்னு. ஒவ்வொருத்தரும் அவரை ஒவ்வொரு மாதிரி வழிபாடு பண்ணுறாங்க. நான் மொதல் போன உடனே எப்படி வழிபாடு பண்ணுறதுனே எனக்கு தெரியலை, வெளியவே நின்றுட்டேன். அப்புறம் எல்லாரும் கருவறைக்குள்ளே போகிறத பார்த்து நானும் கருவறைக்குள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணோம். மேற்கு பார்த்து இறைவன் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. சுவாமி கிட்ட ஒருத்தவங்க வில்வாஷ்டகம்லாம் கூட படித்தாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு என்ன தெரியுமோ அப்படி வழிபாடு செய்ய அனுமதிக்கப்பட்ட இந்த திருத்தலத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம குரல் தான் கொஞ்சம் பெரிய குரலாச்சே, பாட்டெல்லாம் பாடணும், ஆனால் யாரும் ஒன்றும் சொல்லலை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள்ல, இந்த சன்னிதானத்தில் tukaram மிகப்பெரிய சிலா ரூபத்தில் இருப்பார். அவருடைய பக்தர்கள்லாம் அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தார். அங்கே போன உடனே குட்டியாக அந்த பால்கோவா பீஸ் எல்லாம் கொடுத்தாங்க. செமையாக இருந்தது பிரசாதம். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் இந்திராணி நதிக்கரைக்கு பக்கத்தில். இந்திராணி படித்துறையையும் அப்படி கோயிலிருந்து எட்டி பார்த்துட்டு இவர் வாழ்ந்த வீட்டை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்திலேயே தான் இருக்குது இவர் வாழ்ந்த வீடு. இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் என்றால், பாண்டுரங்கர் இவருக்காகவே இவருடைய ரூபத்திலேயே வந்து அற்புதம் நிகழ்த்திய இடம்.
அதுவும் இல்லாமல் எவ்வளோ பஜனை பாடியிருப்பாங்க. இதெல்லாம் நினச்சிட்டே உள்ளே ஏறுறேன். எப்போ இந்த படியில் காலை வைக்கவே பெரிய பேர் பெற்றுட்டோம் போலையே. இறைவா, எத்தனை பேர் இங்கே வந்து பாண்டுரங்கரை துதி பாடியிருப்பாங்க. பாண்டுரங்கரே வேற வந்திருக்காரே. tukaram மகாராஜ் எவ்வளவு இன்னல்களையெல்லாம் பட்டு கூட இந்த இடத்துல வாழ்ந்து வைகுண்டத்திற்கு நேரடியாக சென்று விட்டார். அப்பேற்பட்ட மகானை பார்த்த சந்தோஷத்தில் பண்டராமலைன்னு ஒரு மலைக்கு பயணம் பண்ணோம். அங்கே கோயில் புனரமைப்பு பணியில் இருக்கிறதுனால அங்கேருந்து நேர கோதாவரி நதி உற்பத்தியாகக்கூடிய இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போனோம். கோதாவரி அன்னையை பார்க்கணுன்னா 5 மணி நேரம் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பயணம் பண்ணணும். அந்த பயணத்தில் இடைப்பட்ட பாதையில் உள்ள சிவாலயத்துக்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணோம். அதன்படி பூனாலேருந்து நாசிக் போகிற வழியில் உள்ள இந்த சிவாலயம் அற்புதமான சிவாலயம். இந்த பகுதியின் பேர் sinnar. இந்த சின்னாருங்கிற ஊரை பற்றி நம்ம சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த சின்னாருங்கிற பகுதியை ஆண்டவர்கள் யாதவர்கள். இதை நிறுவனவரோட பேர் ராவ் சிங்குனி, அப்படி இல்லைன்னா சூனா சந்திரான்னு சொல்கிறாங்க. அவர் தான் இந்த நகரத்தையே நிர்மாணியம் பண்ணியிருக்காரு. இந்த இடத்தின் சிறப்பே என்ன தெரியுமா? செழிப்பு தான். ஏன்னா 2 ஆறு ஓடுது. கோயில் பிரமிப்பாக இருக்குல்ல. இந்த 2 நதிக்கரைகளுக்கு நடுவிலே இந்த இடம் இருப்பதால் செழிப்பான இந்த பகுதியில் அழகான இந்த திருத்தலத்தை கட்டியிருக்காங்க. இந்த sinnar நகரத்தை உருவாக்கியவருடைய மகன் தான் இந்த திருத்தலத்தை கட்டினாராம். அவருடைய பேர் ராவ் கோவிந்தன். அவர் கட்டுறதுக்கு அன்றைய காலகட்டத்தில் 2 லட்ச ரூபாய் செலவாயிருக்கு. நிறைய பேர் இந்த கோயிலுடைய பெருமையை எடுத்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த கோயிலிருந்து நாசிக் தாண்டி நம்மளுடைய திரையம்பகேஸ்வரர் கோயிலுக்கு சுரங்கப்பாதையே இருக்குது அப்படின்லாம் செவி வெளி செய்தியாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய அழகே அதோடைய கட்டட அமைப்பு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இவர் விநாயகர் கடவுள். இவருக்கு தனி சன்னிதானம். அதற்கப்புறம் அம்பிகை இருப்பாங்க. அவர்களுக்கு எதிர்த்தாப்புல சூரிய பகவான் இருப்பார். விநாயகருக்கு எதிர்த்தாப்புல பெருமாள் இருப்பார். இந்த நால்வரும் புடை சூழ இறைவன் நடுவே நடுநாயகமாக வீற்றிருக்கிறார். அதனால் இந்த கட்டட அமைப்பை பஞ்சாயத்து வளாகத்தின் அமைப்பை ஒத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சுவாமி தலைமை தாங்கி இருக்கார். இந்த கோயிலும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த புலேஸ்வர் கோயில் மாதிரி தான். கருப்பு பசால்ட்டு அந்த கற்களால் கட்டப்பட்ட அழகான திருக்கோயில். இந்த கோயிலின் கட்டட அமைப்பை ஹேமத் பந்தி பாணியில் கட்டப்பட்ட கோயில் அமைப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க கோயில் கட்டுறதுக்கு கல் வச்சு அடுக்குவாங்கல்ல, அப்போ இடையில எந்த ஒரு சாந்தும் இல்லாமல் சிமெண்டும் இல்லாமல் அந்த கல்லோட முனையை வச்சே அழகாக அடுக்கிட்டே போவாங்களாம். அதுவும் ஜிக்ஜாக்காக இருக்கும். அந்த ஜிக்ஜாக் அமைப்பில் இருக்கக்கூடியதை தான் ஹேமத் பந்தி பாணின்னு சொல்கிறாங்க.
இதே இது நம்ம ஊர் சைடு இருக்கிறதெல்லாம் திராவிட பாணின்னு சொல்லுவாங்க. இந்த திராவிட பாணி மாதிரியே வடநாட்டில் இருக்கிறத நாகராபாணின்னு சொல்லுவாங்க. இந்த நாகராபாணியும் திராவிட பாணியும் கலந்துருக்கிறத பூமிஜா பாணின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா ஹேமட்பந்தி பாணியில் தான் இருக்குது. எனினும் சில விஷயம் பூமிஜாவையும் தொட்டு இருக்குது. எதுவாக இருந்தானே சிவக்கொழுந்து அற்புதமாக அழகாக வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை பார்த்துட்டே இருக்கலாம். கோமுகத்தில் பாருங்கள் எப்படி தண்ணி கொட்டுதுன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஜிக்ஜாக்காக இருக்கிற அந்த அமைப்பு உங்களுக்கு தெரியுதா? இப்போ பாருங்கள் இறைவி எவ்வளோ அழகாக எழுந்தருளி இருக்கான்னு. ஒரு திருக்கரத்தில் வாளும், இன்னொரு திருக்கரத்தில் கேடயமும், இன்னொரு திருக்கரத்தால் சூலத்தை வச்சு வதம் பண்ணி அப்படியே ஒருத்தனுடைய தலையை கையில் பிடிச்சிட்டு பயங்கரமாக இருந்தாலும் சாந்தத்தோட காட்சி தரான். இவளுக்கு நேர் எதிரில் இருக்கிறவர் தான் சூரிய பகவான். இன்றைக்கி ஜாலியாக அங்கங்கே செல்ஃபி எடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரு காலத்தில் இந்த இடம் எவ்வளவு படையெடுப்புக்கு ஆட்பட்டது தெரியுமா? யாதவ மன்னர்களில் காவாலி வம்சத்தினர் தான் இந்த sinnar பகுதியை ஆண்டிருக்காங்க. அதே யாதவர் வம்சத்தில் வேறொரு பகுதியினர் தேவகிரியை ஆண்டாங்க. அந்த தேவகிரி கோட்டையை தௌலதாபாத்துன்னு சொல்லுவாங்க. அலாவுதீன் கில்ஜி 1294 அதை கைப்பற்றின உடனே யாதவர்களுடைய எல்லாமே சீர்குலைய ஆரம்பிச்சிருச்சு. 300 வருஷத்துக்கிட்ட ஆண்ட இந்த நிலப்பரப்பை வேற ஒருத்தன் கைப்பற்றினா என்ன ஆகும்? அவங்க பொக்கிஷமாக பாதுகாத்த எல்லாத்தையும் சிதலமாக்கிட்டான். வேற என்ன தெரியும்? அவங்க உருவாக்குனதை அழிக்க முற்பட்டு என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய மண்டபம், இந்த மண்டபத்தின் மேற்கூரையவே உடைச்சிட்டான். ஆனால் பாருங்க, இவங்க எவ்வளோ அழகாக இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த கட்டுன விஷயம் உண்மைங்கிறதுனால உடைச்சது கூட அழகாக இருக்குது. உடைபட்டும் இந்த இடத்தில் அத்தனை பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. வேற லெவல் அழகாக இருக்குன்னா அவங்களுடைய கலைத்திறன் எப்பேற்பட்டது. கையால் ஆகாத தனத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடைப்பாங்க. கைவண்ணத்தை காட்டுபவர்கள் கட்டுறாங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, சாமி பேரை சொல்லாமே போயிட்டேனே. கோண்டேஸ்வர், இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு ரொம்ப யோசித்து பார்த்தேன். கொண்டேஸ்வர்னா கூட சுவாமியோட ஜடாமுடியை சொல்லலாம். இவரோட பேரோ கோண்டேஸ்வர். கோன் என்றால் அரசன்னு ஒரு பொருள் இருக்குது. அதனால் தன்னிகர் இல்லாத தலைவனாக இறைவன் இந்த பஞ்சாயத்து வளாகத்தில் வீற்றிருப்பதனால சுவாமி பேர் கோண்டேஸ்வர். பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே நாங்கள் நந்திதேவரை தொழுது உள்ளே பிரவேசித்தோம். ஒவ்வொரு சன்னிதானத்திலையும் பாட்டு பாடும் பொழுது கிடைக்கக்கூடிய சுகம் அலாதி. தேவாரா, திருவாசகம், திருமந்திரம் அப்படின்னு 12 திருமுறையில் உள்ள பாடல்களை பாடுவதும் திருவருட்பா பாடல்களை பாடும் பொழுதும் அப்பா நம்ம பிறப்பே இதுதான். இப்படி ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் சென்று இறைவனின் திருப்புகழை பாடணும்னு நினச்சிக்கிட்டேன். அற்புதமான இந்த திருத்தலத்தில் உள்ளே பிரவேசிக்கும் பொழுது ஒரு விதமான குளிர்ச்சியை உணர்ந்தோம். பிரம்மாண்டமான திருத்தலம், எவ்வளவு அழகான தூண்கள் பாருங்க, அதன் கட்டமைப்பு பாருங்க. நான் முன்னாடி சொன்னேன்ல பூமிஜா பாணின்னு, அதை ஏன் சொன்னோன்னா இந்த மாதிரியான தூண்கள் கட்டமைப்பு, அந்த கோபுரத்துடைய வடிவமைப்பு, இதெல்லாம் பூமிஜா பாணியையும் ஒத்து இருக்கு அப்படின்னு சொன்னேன். நம்ம ஒவ்வொரு கோயில் போகும் பொழுது நம்ம புதுவிதமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போது அதை பற்றி அறிந்து கொள்வதற்காக நிறைய கூகுளை சர்ச் பண்ணும்பொழுது தான் நிறைய கற்றுக்க முடியுது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு தெரிஞ்ச அறிவில் உங்களுக்கு இப்போ சொல்லிகிட்ருக்கேன். வாங்க இந்த கோயிலுக்குள்ளே சுவாமியை மூலவரை தரிசனம் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருப்பார். நம்ம ஹொய்சாளர்கள் ஒரு மாதிரி கட்டியிருக்காங்க, சாளுக்கியர்கள் ஒரு மாதிரி கட்டியிருக்காங்க, யாதவர்கள் வேறு மாதிரி கட்டியிருக்காங்க, சோழர்களும் பல்லவர்களும் சேரர்களும் பாண்டியர்களும் கங்க மன்னர்களும் கம்ப மன்னர்களும் எவ்வளவு அழகான திருத்தலங்களை கட்டியிருக்காங்க. நான் இன்னும் ராஜபுத்திரர்களையெல்லாம் போய் பார்க்கல. வாங்க இறைவனை தரிசிக்கலாம். சிவாய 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 நம, சிவாய நம, சிவாய. கருவறைக்குள் சென்று இறைவனை வழிபாடு செய்வதெல்லாம் எனக்கு புதுவிதமான அனுபவம். கைகாலே நடுங்கி போயிடுது. தர்ம விடையை தாண்டி நான் கோயிலுக்குள்ளே போனதில்லை, இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்ததில்லை. இந்த மாதிரி திருத்தலங்களில் இப்படி வீடியோ எடுக்க அனுமதிப்பது ஒரு விதத்தில் பார்க்க முடியாதவங்களுக்கு உதவியாகவும் இருக்கும். நாங்களும் செல்ஃபி எடுத்துக்குவோம்ல. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேரம் எங்கே தெரியுமா பயணம் பண்ணோம்? ஜூட் திரையம்பகேஸ்வரர். வேற லெவலில் சுவாமி வீற்றிருக்கக்கூடிய இடம். கோயிலுக்குள்ளே நாங்கள் போகும்போது மணி 9:30 காலையில் இல்லைங்க, சாயங்காலம். நைட்டு நேரத்தில் எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம பிள்ளைகளை பாருங்கள், பட்டையெல்லாம் போட்டுட்டு லட்சணமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. ஒரே ஜாலியாக தான் இருந்தது. எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி சாமியை கும்பிட்றாங்க. இப்படி உங்ககிட்ட சொல்கிற மாதிரி தான் அந்த பையன்கிட்டையும் சொன்னேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு பின்னாடி தான் நாங்கள் நின்னோம். இப்படியெல்லாம் நாங்கள் சொல்கிறத பார்த்துட்டு நீங்களாம் முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி போகிறோன்ட்டாங்க. இருந்தாலும் சும்மா விடுவோமா? இப்படி ஃபோட்டோ எடுத்தாச்சு. எப்படி இருக்கார் பாருங்க சுவாமி.
மூலவரை இந்த மாதிரி வீடியோவில் நமக்கு அபிஷேகத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. வரிசையில் நின்னாலும் வழிபாடை விட்டுறாதீங்கன்னு செமையாக இருந்துச்சு. 2017 இந்த திருத்தலத்துக்கு நாங்கள் போகும்பொழுது இப்படி கூட்டம்லாம் இல்லை, இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ என்ன கூட்டம் தெரியுமா? 7 பாக்ஸ் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றா நின்று நம்ம போகிற மாதிரி அப்படியே திருப்பதி மாதிரியே தான். அப்படின்னா பாருங்கள் எந்த அளவு கூட்டம் இருக்குன்னு. இருந்தாலும் சுவாமியை தரிசிச்சுக்கிட்டே இருக்கும்போது யாருமே களைப்பை உணரவே இல்லைங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று 3 பேரும் இணைஞ்சிருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி நடுவில் நீர் வருதுன்னு சொல்லுவாங்க. என்னோட தளபதி திருமூலர் அவர் எழுதிய திருமந்திரத்தை படித்ததுக்கப்புறம் என்னுடைய தலைமை ஆசிரியர் அபிராமி பற்ற தெரிஞ்சதுக்கப்புறம் என்னோட பார்வையில் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக தான் இந்த சிவலிங்க திருமேனி எனக்கு தெரியுது. அபிராமி அந்தாதி அகவுரையில் இதை தான் எடுத்து சொல்லியிருப்போம். எல்லாரும் சொல்கிறதையும் கேட்கலாம், எல்லாரும் எழுதியிருக்கதையும் படிக்கலாம். எனினும் இறைவன் திருமுன் ஒரு விளக்கேற்றி நம்மளுடைய பட்டறிவின் துணை கொண்டு உணர்ந்து விட்டால் போதும், எல்லாமே புலப்பட்டுரும். அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான அமைப்பில் தான் கோயிலுக்குள்ளே நுழைய முற்பட்டோம். அவங்க கோஷம் சொல்ல, நம்மளும் கோஷம் சொல்ல, அப்பப்பா அந்த இடமே அருமையாக மாறிடுச்சு. இந்த கோயில் பூமிஜா பாணியை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட திருக்கோயில். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோயில் 18ஆம் நூற்றாண்டில் தான் கட்டியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த திருக்கோயிலை எல்லாத்தையும் செதலமாக்கி கைவண்ணத்தில் மிளிர்ந்த திருக்கோயிலை கையாலாகாத தனத்தில் முகலாயர்கள் நிறைய அழிச்சிட்டாங்க. அந்த அழிவுக்கு அப்புறம் மராட்டியர்களில் பேஷ்வாக்கள்னு ஒரு வகையினர் இருந்தாங்க. அவங்களில் நானா சாஹிப்புங்கிறவர் தான் இந்த திருக்கோயிலை கட்டியிருக்காரு அப்படிதான் வரலாறு சொல்லுது. இந்த திருக்கோயிலின் வரலாறு இத்துடன் நிறைவடையலை. 12 ஜோதிர்லிங்கங்கள் பயணம் செய்யும் பொழுது இதை தனித்துவமாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். இன்னைக்கு நாங்கள் இங்கேயே தங்கி மறுநாள் காலையில் பிரம்மகிரியை நோக்கி பயணம் பண்ணணும். கோதாவரி எண்ணெய் உற்பத்தியாகின்ற இடத்திற்கு பயணம் செய்யணுங்கிறதுனால இங்கேயே தங்கிட்டோம். அடுத்த காணொலியில் கோதாவரி எண்ணெய் உற்பத்தியாகின்ற பிரம்மகிரி மலையை நோக்கி நாங்கள் சென்ற பயணத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.